வாழ்க நலம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காமாக்கியா தேவிக்காக விளக்கு வாங்கிட்டு இருக்காங்க. உள்ள கருவறையில் காமாக்கியா தேவிக்கு விளக்கு ஏற்றுறதுக்காக வாங்கிட்டு கருவறைக்குள்ளே போகிறாங்க. அதாவது யோனி குகை வழி பாதைன்னு பேர் இந்த வழிக்கு. சின்னதாக இருக்கும், முழுசாக இருட்டாக இருக்கும். அது வழியாக உள்ளே போய் தான் காமாக்கியா தேவியை தரிசனம் பண்ண முடியும். அந்த குகை வழி பாதை வழியாக மக்கள் போய் இப்படி வெளியில் வராங்க. இதுதான் கருவறை, காமாக்கியா ஆலயத்துடைய கருவறை இது. இது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டுப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தான் ஸ்ரீ காமாக்யா கோவில் இருக்குது. இந்த கோயில் காமாக்கியா தேவி, அதாவது யோனி பீடம்னு சொல்லுவாங்க. பெண் உறுப்புக்குன்னே ஒரு கடவுள் உலகத்தில் இருக்குது அப்படின்னா அது காமாக்கியா தேவி தான். பார்வதி தேவியோடைய அம்சம். 51 சக்தி பீடத்தில் மிக முக்கியமான பீடம் அசாமில் இருக்குது இந்த கோவில். அதுக்கப்புறம் சென்னையில், தமிழகத்தில் சென்னையில் நம்ம மட்டும்தான் அதை வச்சுருக்கிறோம் இப்போதைக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான மகா தெய்வம் தான் இந்த காமாக்கியா தேவி. நினைத்ததை உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய அற்புதமான மகா கடவுள் எதுன்னா காமாக்கியா தேவி தான். பெண்களுக்குன்னே உலகத்தில் ஒரு கடவுள் இருக்குது அப்படின்னா அதுவும் காமாக்கியா தான். ஏன்னா பெண் உறுப்புக்கான கடவுள் அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு அம்சம் எதை வேண்டினாலும் நடத்தி கொடுக்கக்கூடியது. நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை அப்படின்னாலும் இதுக்கெல்லாம் தலைமையான ஒரு அதிதேவி யாருன்னா காமாக்கியா தேவி தான். இந்த காமாக்கியா தேவிகிட்ட வந்து நம்ம என்ன வேண்டுமோ அந்த வேண்டுதலை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உடனடியாக கிடைக்கும். இதுதான் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் எல்லாரும் செய்திருக்காங்க. இது காமாக்கியா குருதி குங்குமத்தை நெத்தியில் இட்டுக்கிறாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு குங்குமம் அது. அது குருதி திலகம்னு சொல்லுவாங்க. அதை இட்டுக்கிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதை இட்டுக்கிட்டு சோழி பிரசாதம் வந்து சோழி தான் அங்கே பிரசாதமாக கொடுப்போம். அந்த சோழியை வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம் தான் இது. அந்த ஆலயத்திலேருந்து வெளியில் வர்றாங்க. உள்ள கருவறையிலேருந்து இது வந்து வெளியில் வர்ற வழி. உங்களுக்கும் நேரம் இருந்தால் இங்கே தரிசனம் பண்ணுங்கள். இது சென்னையில் வண்டலூர் ஜூ பின்னாடி பனங்காட்டு பக்கத்தில் இருக்குது. வாங்க, உங்கள் எல்லாருக்கும் நன்மை நடக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ரபீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.